என்ன ப்ரோ, Vishal என்ன உத்தமர் ஆயிட்டாரா? என்ன கதை, என்ன நடக்குது? எப்ப ப்ரோ Vishal வந்து கெட்டவரா இருந்தாரு, அவர் வந்து இப்ப மட்டும் நல்லவரா இருக்கு? ஸோ இந்த வீடியோவில் வந்து மக்களே கண்டிப்பாக மனசார சில கேள்விகள் இருக்கு. மனசாட்சிப்படி நீங்கள் வந்து அதாவது விஷாலை குறை சொல்கிற நீங்கள் இல்லை அடுத்தவங்க மூலம் இன்ஃப்ளூயன்ஸ் ஆன நீங்கள் கொஞ்சம் யோசித்து வந்து கொஞ்சம் பதில சொல்லுங்க. என்னுடைய கமெண்ட் செக்ஷன்ல ரெண்டு மூணு சகோதரங்கள் கமெண்ட் பண்ணதுக்கு நம்ம என்னுடைய சைட்ல இருந்து நான் வந்து பதிலை வந்து தரேன். அப்புறம் இந்த சோஷியல் மீடியால சில ஃபேக் ஐடிகள் வந்து தர்ஷிக்காக, ஜாக்லினுக்காக, சௌந்தர்யாவுக்காக வேலை செய்யற ஐடிகள் வந்து மக்களை தப்பான முறையில இன்ஃப்ளூயன்ஸ் வந்து பண்றாங்க. ஸோ நான் நியாயத்தின் பக்கம் என்னுடைய பதிலை இதுக்கு வந்து நான் சொல்றேன், நீங்க உங்களுடைய பதிலை வந்து சொல்லுங்க. Muthukumaran அவர்களை Bigg Boss eight Tamil ல வந்து Vishal அவர்கள் Muthukumaran அவர்கள் ஒரு பேச்சு வரைக்குள்ள Muthukumaran அவர்கள் வந்து இதை சொல்லியிருப்பாரு. சரியா, ஓகே, இது ஒரு விடயம் ஒண்ணு. அடுத்தது வந்து Muthukumaran அவர்களுக்கு நடந்த ஒரு துரோகம் Bigg Boss கொண்டாட்டம் அப்படின்னு தான் நான் வந்து பாக்குறேன். ஜாக்லினோட பிஆர் வேலைகள், சரிங்களா, அதை வந்து கண்டிப்பா பேசலாம். அடுத்தது Anshitha அவர்களுடைய வெற்றி வந்து கிளியரா இருக்கு. இன்னைக்கு பி ஜோடி ஆயுரடியில நடந்த குழப்பம் அது என்ன அப்படின்றத வந்து பார்க்கலாம், சரிங்களா. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து Vishal வந்து பொறுக்கி என்றாங்க, பொம்பளை பொறுக்கி என்றாங்க. அப்புறம் நிறைய டேக் வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. அடுத்தது வந்து Vishal எப்போ உத்தமர் ஆனார் அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்குறாங்க. நான் வந்து யார்கிட்டையும் நேருக்கு நேர பேச, மூஞ்சைக்கு நேராவா சரி இல்லை லைவ்லையும் சரி நான் பேச ரெடி. நான் பேசுகிற அத்தனை விடயங்களுக்கும் என்னுடைய பென் டிரைவ் ஃபுல்லா அறுபத்தஞ்சு ஜிபி பென் டிரைவ் ஃபுல்லா ரெண்டு இருக்குது, அறுபத்தஞ்சு அறுபத்தஞ்சு நூற்றி முப்பது ஜிபி பென் டிரைவ் ஃபுல்லா அத்தனை விடயங்கள், சௌந்தர்யா பண்ண விடயங்கள், ஜாக்லின் பண்ண விடயங்கள், நான் யார் யாரை குறை சொல்லியிருக்கனோ அத்தனை பேர் பண்ண அத்தனை குறைகளும் எனக்கு வீடியோவா ஆதாரமா இருக்கு, சரியா. சரி, நான் வந்து கேட்குறேன், Vishal அவர்களை பொறுக்கி அப்படின்றாங்கல்ல Vishal, அப்புறம் Vishal ஹிஸ் பண்ணாரு, பெட்ல இருந்து பேசினார் அப்படின்னாங்க. Vishal எப்படா ஹிட் பண்ண ஹிஸ் பண்ணாரு, எப்படா ஹிஸ் பண்ணாரு? ஆ Vishal பெட்ல இருந்து பேசுறாரு, பெண்களோட பெட்ல இருந்து பேசுறாரு அப்படின்னு நேத்து ஒரு ஐடி வந்து போட்டது. எல்லாருமே தான் பெண்களோட பெட்ல இருந்து பேசியிருந்தாங்க. ஆண்கள் இருக்கக்குள்ள பெண்கள் பக்கத்துல பெட்ல வந்து உட்கார்ந்து இருப்பாங்க. இது வந்து சகஜமா நடந்திருக்கு. தீபக் அவர்கள் இருந்து Muthukumaran அவர்கள் வரைக்கும் இதெல்லாம் வந்து நடந்திருக்கு. ஸோ Vishal வந்து யாரையுமே ஹிஸ் பண்ணல. அந்த ஹக் வந்து அந்த வீட்டுக்குள்ள எல்லாரும் தான் வந்து பண்ணாங்க. அதிலும் Vishal அவர்களோட அந்த ஹக்ல வந்து அதுல ஒரு ஜென்டில்னஸ் வந்து தெரிஞ்சுது, ஜென்டில்மேன் அப்படின்றது தெரிஞ்சுது. ஸோ அப்ப விஷாலை பத்தி ஹக் பண்ணாரு, ஹிஸ் பண்ணாரு, வெளில வந்து உட்கார்ந்து இருந்தாருன்றதே பொய். அது அதுல ஒரு இதுவுமே இல்லை. ரெண்டாவது வந்து பொறுக்கி அப்படின்னு அப்படி பொறுக்கித்தனம் அவர் என்ன பண்ணாரு, என்ன பண்ணார் சொல்லுங்கடா. ஆ பொறுக்கித்தனம் பண்ணவங்க வந்து ரன்னரா வந்திருந்தாங்க, கண்டிப்பா நான் சொல்வேன்.
ஜெஃப்ரி அவர்களை வந்து அவன் வந்து தடவுறான் அது இதுன்னு சில கூட்டம் சொல்லுது இல்ல. அப்ப சௌந்தர்யா அவர்களும் ஜெஃப்ரிக்கு வந்து சில விடயங்கள் வந்து பண்ணியிருப்பாங்க. நான் வீடியோ ஆதாரம் வச்சிருக்கேம்மா. பெட்டில் ஜெஃப்ரி அவர்கள், அங்கால வந்து Anshitha அவர்கள், அங்கால ஆனந்தி ஆனந்தி அவர்கள், அப்ப ஆனந்தி அவர் ஆனந்தியோ சம்தான் திரும்ப வந்திருந்தாங்கல்ல, திரும்ப ரீவிசிட் வந்து பண்ணியிருந்தாங்கல்ல. ஸோ அப்போ அது அவங்க இருக்கீங்களா, சௌந்தர்யாவா ஜெஃப்ரி படுத்திருப்பாரு, சௌந்தர்யா வந்து பக்கத்தில் உட்காந்துருப்பாங்க. அப்போ ஜெஃப்ரி அப்போ சௌந்தர்யா வந்து ஒரு இடத்துல இப்படி வந்து கை வைப்பாங்க. அந்த வீடியோ ஆதாரங்கள்லாம் நம்ம கிட்ட இருக்கு, சரியா? அடுத்தது வந்து ரெண்டாவது வீக் வந்து ஜெஃப்ரியை வெளியில போகணும்னு சொன்னது ஏன்னா கொஞ்சம் இடத்த கொடுத்தா மிஞ்சிரான் அப்படின்னு சொன்ன சௌந்தர்யா ரெண்டாவது வீக் முடிவில் ஜெஃப்ரிக்கு கைதட்டல் வருது, சேது நான் புகழ்ந்து சொல்றாங்கன்னா மூணாவது வீக் வந்து ஒரு நடனத்தை ஆடி ஜெஃப்ரியோட க்ளோஸ் ஆவாங்க, சரியா? அப்ப நான் பேச நினைச்சா அத்தனை ஆதாரங்களும் நான் வந்து பேசுவேன். இந்த பொறுக்கி என்றாங்க, தடவுறது அப்படின்றாங்க, அது உண்மையா பண்ணது வேற யாரோ. பொண்ணுங்க வந்து பண்ணா தப்பில்ல, ஆண்கள் வந்து பண்ணா தப்பாடா? ஆ ஸோ அப்ப நிறைய இருக்கு எனக்கு பேசுறதுக்கு, எல்லாம் ஆதாரத்தோட இருக்குது. அப்போ இங்க வந்து இவங்க பண்ண எந்த விடயத்தையுமே எந்த விடயத்தையுமே ஈவன் ஜாக்லின் கூட ராயனுக்கு மேல கால் போட்டிருந்தாங்க, உட்கார்ந்து இருக்கக்குள்ள ம் கால் போட்டிருந்தாங்க. அப்ப அப்படி எந்த குப்பத்தனங்களுமே வந்து நம்ம Vishal அவர்கள் வந்து பண்ணல. ஆனா அவர் பொறுக்கியம், இவங்கெல்லாம் நல்லவங்களாம். மாமா வேலை பார்த்ததே வந்து ஜாக்லின். தர்ஷிகாவுக்கு தெரியும் Vishal தன்னை விட மூணு வயசு கம்மி. இது தர்ஷிகா வாயிலேருந்தே வந்தது, ஜாக்லினோட பேசக்குள்ள சொல்றாங்க. அவங்க எல்லா பெண்களும் வந்து இருக்காங்க, ஆனந்தி பவித்ரா எல்லாருமே இருக்காங்க. அப்ப பிளான் பண்ணி நடக்குது எந்த பையனை நம்ம செட் பண்ணலாம் அப்படின்னு. இவங்க தான் பொறுக்கி வேலை பார்க்குறாங்க. ஆனா இவங்களுடைய ஃபேன்ஸு ஃபேன்ஸ் என்ற பேர்ல இருக்க செட் பண்ண பிஆர் கூட்டம் விஷால பொறுக்கின்னு சொல்லுது. இது என்னடா நியாயம்? சோறு தான் தின்றீங்க. ஆ விஷால குறை கேட்க தெரிஞ்சவங்களுக்கு தர்ஷிகாவை பத்தி பேச துப்பு இல்லை, தைரியம் இல்லை. நல்ல மனிதர்கள் சார், நீங்க இதை இது விஷாலை பத்தி குறை சொல்றீங்களே ஐயா, தர்ஷிகா இதை பண்ணதை பத்தி பேசுங்க ஐயா அப்படின்னா பேச மாட்டான். ஜெஃப்ரி தடவுறான் கிடவுறான் அப்படின்னு சொன்னவங்களுக்கு சௌந்தர்யா பண்ண விடயங்களை வீடியோக்களை போட்டு காமிச்சாலும் கண்டும் காணாம போறாங்க. என்னடா நியாயம் உங்களோட? ஆ அத்தனை வீடியோ ஆதாரம் இருக்கு, பேச நினைச்சா ஆயிரம் பேசலாம். ஆனா எங்களுக்கு ஜென்டில்மேன் அப்படின்னு ஒன்று இருக்கு, சரியா? ஷோ முடிக்குதுன்னா நீ சொல்ற சொல்றீங்கல்ல, அதே மாதிரி நீங்களும் பண்ணுங்க. இந்த பொறுக்கி கிறுக்கி அன்றா நான் இங்க வேணாம், சரியா? இன்னொன்னு, Muthukumaran அவர்களுக்கு அப்புறம் இந்த Bigg Boss ஐ தமிழ்ல அதிகமான ரசிகர்கள் இருக்கிற ஒரு நபர் அப்படின்னா Vishal. உண்மையான ரசிகர்கள். இந்த சௌந்தர்யா ஜாக்லினை போல அந்த பிஆர் கூட்டம் செட் பண்ண கூட்டம் இல்லை. நேற்று கூட ஒரு இடத்துக்கு போயிருக்காமா, அதுல குழந்தை முதல் எல்லாமே செட் பண்ணி வர வர வச்சது, எல்லாமே செட் பண்ணி வர வச்சது. எதுக்குடா நம்ம மானக்கிட்ட பிழப்பு அப்படின்னு தான் இருக்கு, சரியா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள Vishal உள்ளுக்குள்ள வந்து அவர் நல்லவராக தான்.
அதாவது இப்ப நான் எப்ப Vishal உத்தமர் ஆனாருன்னு சில சகோதரங்கள் கேட்குறீங்க கேட்குறீங்களா, எப்ப அவர் கெட்டவர் ஆனாரு அப்படின்றத என்னுடைய கேள்வி. முடிஞ்ச அதுக்கு பதில சொல்லுங்க. அடுத்தது Vishal வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அவருடைய கேம் வந்து அங்க போட்டிருக்காரு. இல்ல Muthukumaran அவர்களே சொல்லியிருக்காரு, Vishal நீ வந்து என்னை பத்தி பின்னுக்கு தப்பா வந்து பேசலாம், என்னை வந்து இப்படி மூட்டி விடலாம், அது உன்னோட கேம், அது உன்னோட கேம், அதுல இருந்து எப்படி தப்புறது அப்படி என்பது என்னுடைய கேம். இதுதான் ஒரு வீரனுக்கு இருக்கிற அண்டர்ஸ்டாண்டிங், மேச்சூரிட்டி லெவல். சரியா? சோ இது வந்து நான் இப்ப பேச காரணம் என்னுடைய கமெண்ட் செக்ஷனுக்குள்ளே சில சகோதரர்கள் வந்து Vishal அவர்களை பத்தி சொன்னதா இருக்கட்டும், இந்த சோசியல் மீடியால சில இதுகள் வந்து ஜாக்லினோட ஃபேன்ஸு, பிஆர், அப்புறம் வந்து சௌந்தர்யாவோட ஃபேன்ஸு, ஃபேன்ஸ் எல்லாம் கம்மி தான், பிஆர் கூட்டம், அப்புறம் வந்து இன்னொன்று இருக்கு தர்ஷிகா, அவங்களுடைய செட் பண்ணப்பட்ட பிஆர் கூட்டம், அந்த இன்டர்வியூ எடுத்தாங்கள ஒரு அம்மா அவங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாமே வந்து இது ஒரு கடைசி பதில். சரிங்களா? கடைசி பதில். மனசாட்சி இருந்தா நியாயத்தின்படி பேசுங்க. நான் பேசுன அத்தனை விடயத்துக்கும் என்னிட்ட ஆதாரம் இருக்கு. சரியா? ஜெஃப்ரி தடவரா அப்படின்னா சௌந்தர்யா பண்ணதுக்கு பேர் என்ன? சரியா? ஓகே, இதோ பொண்ணு பண்ணா தப்பு இல்ல, ஆணு பண்ணா தப்பாடா? ஓகே, இதோ ஒரு விடயம். சரிங்களா? அடுத்தது வந்து எண்ணம் போல வாழ்க்கை. விஷாலோட வளர்ச்சி இப்பவே பல பேருக்கு தெரியும், போக போக புரியும். சரிங்களா? உண்மையான ரசிகர்கள் இந்த Bigg Boss ஐட்டம்ல அதிகமா இருக்கிறது ஒண்ணு முத்துக்கு, அவருக்கு அப்புறம் விஷாலுக்கு. அது வந்து இப்போ விஷாலுக்கு வர்ற ஆதரவை பார்க்கக்குள்ளே தெரியும். சரிங்களா? கவினுக்கு ஒரு நெகட்டிவிட்டி வந்துச்சு. ஆனா இன்னைக்கு சீசன் த்ரீல போனவங்களே கவின் தான் டாப்ல இருக்காரு. அப்ப அந்த சீசன் த்ரீ டைம்ல நல்லவர் வல்லவர்னு சொன்னவங்கலாம் இப்ப காணாம போயிட்டாங்க. அதே மாதிரி தான் இந்த சீசன் எட்டுலையும் நடக்கும். Mark my words. Okay, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா Muthukumaran அவர்களுக்கு நடந்த அநியாயம் அப்படின்னு சில சகோதரிகளோட பேசியிருந்தேன் Bigg Boss கொண்டாட்டம். என்ன அப்படின்னா இந்த ஜாக்லினோட கூட்டம் இருக்குல்ல, அது கிளியரா இப்ப சில விடயங்களை பார்க்கக்குள்ள பல மக்களுக்கு பயங்கரமான ஒரு சந்தேகம் வருது. சரிங்களா? ஜாக்லின் அப்படின்றவங்க ஃபுல்லாவே செட் பண்ணி தான் உள்ளுக்குள்ள போனாங்களா அப்படின்னு, ஈவன் உள்ளுக்குள்ள இருக்கிறவங்களே மெடிக்கல் ரூமுக்குள்ள இருந்து தகவல் போச்சு அது இதுன்னு, ஈவன் அவங்க வெளியே பட்டி எடுத்துட்டு போனது கூட பக்கா ராமா குழந்தை வர்ற மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு சீரியல் ஆக்டரை வந்து இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு இப்ப மூணு நாளைக்கு முதல். சரியா? அது எல்லாமே இவங்களுக்கு ஒரு இருக்கிற கெட்ட பேரை ஒரு சிம்பதி மூலம் கிரியேட் பண்றதுக்கு தான் இப்படி பண்ணப்பட்டது. வெளியில வந்தோன்னா பிஆர் டீம் வந்து அவங்கள ஒரு பெரிய இதா போட்டு பண்ணப்பட்டது அப்படின்னாங்க. அந்த டவுட் இன்னும் கிளியரா பெருசா ஆகுறதுக்கான Bigg Boss கொண்டாட்டத்துல ஒரு நாலஞ்சு பெண்கள் அவங்களுடைய ஃபேன்ஸ் ஆம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வின்னர் அப்படின்ற மாதிரி ஒரு இதொண்டு மகுடம் ஒன்று போட்டிருக்காங்களா, அவங்க வின்னர்னா முத்து யாரு அப்படின்னு தான் கேட்க தோணுது. பட் இதுதான் மக்களே, சரிங்களா? இதுதான் பிஆர் வேலை. முத்து வின் பண்ணி போட்டு அவருடைய வேலையில அவர் பிஸியா இருக்காரு. ஆனா அந்த பிக் பாஸ் டைம்ல அந்த மக்களிடம் சென்றடைய முடியாம நல்லவங்க மாதிரி நடிச்சு அந்த ஃபேன்ஸ் மாதிரி இருக்கிற மாதிரி நடிச்சவங்க தான் இப்படியான வேலைகள் பண்றாங்க. அதுல Jacqueline number one, number two Soundarya, சரிங்களா? இதுகளெல்லாம் என்ன மாயா பூர்ணிமா போன சீசன் பாத்தீங்க அப்படின்னா கொண்டாடுறாங்க சார், கொண்டாடுறாங்க அப்படின்னாங்க பூர்ணிமா. இப்ப அந்த அம்மா எங்க இருக்குன்னு தெரியல, என்ன பண்ணுதுன்னே தெரியல. நாலு படம் இருக்குன்னு சொல்லி சொல்லிச்சு மாயா. இன்னைக்கு வந்து அடுத்தவன பேரை வச்சு பொழப்பு கிடைக்குமா, எவனாவது காசு தருவானா அப்படின்ற மாதிரி நேற்று ஒரு ட்வீட்டை போடுது. இதுதான் நிலைமை ஜாக்லினுக்கும் சௌந்தர்யாவுக்கும், சரியா? அவ்வளவுதான். ஒரு மூணு மாசம் ஆடுவீங்களா காசை செலவழிச்சு, அதுக்கப்புறம் காண கிடைக்காது, அவ்வளவுதான். ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜோடி ஆயுரெடி பார்த்துட்டேன் எபிசோட் இன்னைக்கு ஹாட்ஸ்டார்ல. எனக்கு தெரிஞ்ச Anshitha அவர்கள் அப்புறம் சாண்டி சுந்தர் அவர்களுக்கு டைட்டில் அடிக்க சான்ஸ் பக்காவா இருக்கு. கண்டிப்பா அமீர் பாவனி அந்த சீசன் வேற லெவலில் டிஆர்பி ஹிட் ஆச்சு. ஸோ இந்த சீசனோட ஸ்டார் வந்து Anshitha. கண்டிப்பா அவங்க ஹார்ட் ஒர்க்கர், அவங்களுடைய பெஸ்ட்டை கொடுப்பாங்க. ஏன்னா இன்னைக்கு பல பேரை பார்த்தேன், சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு அங்க Anshitha அவர்களுக்கு ஒரு போட்டி, Anshitha அப்புறம் சாண்டி சுந்தர் அவர்களுக்கு போட்டி அப்படின்னா என்னுடைய கணிப்பின்படி வந்து இந்த அக்ஷிதா அப்படின்னு இருக்காங்கல்ல, அவங்களுடைய பேர் நல்லா ஆடுவாரு. அடுத்து வந்து அந்த அக்ஷிதாவோட பிரதர் அரவிந்தா, அவர் டீசல். அந்த ரெண்டு பேருமே ஸ்ட்ராங் அப்படின்னு நினைக்கிறேன். இவங்களை தவிர்த்து மீதி எல்லா நபர்களுக்கும் ஒரு பக்கம் பிளஸ்னா மற்ற பக்கம் மைனஸ் இருக்கு. பட் Anshitha அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களோட பெரிய பிளஸ் வந்து லேர்ன் பண்ணிடுவாங்க. டான்ஸ்ன்றது வந்து ஃபுல் எப்படி சொல்லலாம், பாவனி அவர்களுக்கு சுத்தமாகவே டான்ஸ் வந்து வராது. பட் அமீர் வந்து பிக்கப் பண்ணி எடுத்துட்டாரு, டைட்டில் அடிச்சாங்க. அதே கதை தான் இங்கே நடக்கும், நடக்கணும்ன்றது என்னுடைய விருப்பம். ஸோ அன்ஷிதாவோட வழி எனக்கு வெற்றியை நோக்கி போகுது, வாழ்த்துறேன். அடுத்தது வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து அந்த ஆண்களை ஜோடியை தேர்வெடுக்க செய்யறதுல வந்து நிறைய டைம் எடுத்தாங்க. இன்னும் எபிசோட் கம்ப்ளீட் ஆகல, அடுத்த வீக்குக்கு போயிருக்கு. என்னுடைய கருத்தை கேட்டீங்க அப்படின்னா அது அவங்களுடைய விருப்பம், சரிங்களா? ஏன்னா நாலு மாசம் சும்மா இல்லை. ஈவன் அந்த நாலு மாசம் இவங்களுக்கு காசு வந்து டிவியோ சேனலோ கொடுக்காது, இவங்களுடைய ஓன் மணி தான் ட்ராவல் எல்லாமே. அப்ப சூஸ் பண்ற பார்ட்னர் ரெண்டு பேரும் ஆடினா தான் வெற்றி, உள்ளுக்குள்ள போக முடியும். இதுதான் அவங்களுடைய ஃபியூச்சரை தீர்மானிக்கும். போன சீசன் ஜோடி ஆயுரடியில வந்தவங்க எத்தனை பேர் இப்ப இருக்காங்க? எனக்கு தெரிஞ்சு ரவீனா அவர்கள் மட்டும்தான் பிஸியா இருக்காங்க, மீதி நபர்கள் காணே இல்லை. ஸோ அப்ப அந்த ஜோடியை தேர்ந்தெடுக்கிறதுன்றது ரொம்ப முக்கியம். ஒரு லை ஒரு லைஃப் பார்ட்னர் சூஸ் பண்ற மாதிரி தான். அப்ப பெண்கள் டைம் எடுத்துக்கிட்டது, திங்க் பண்ணது, அதெல்லாம் தப்பே இல்லை அப்படின்றதான் என்னுடைய இது. ஏன்னா அவங்களுடைய பெஸ்ட்டு வர்ற வரைக்கும் அவங்க வெயிட் பண்றாங்க. அது அவங்க டைம். நீங்க எபிசோட் பார்க்க உங்களுக்கு புரியும் நான் என்னத்தை சொல்றேன் அப்படின்னு. அது பெண்கள் மேல தப்பு இல்லை அப்படின்னு தான் நான் சொல்றேன். ஓகே மக்களே, நீங்க உங்களுடைய கருத்தை சொல்லுங்க.
ரோட்ல போனால் சில விசர் நாய்கள் சொறி நாய்கள் குறைச்சி கொண்டு தான் இருக்கும். நம்ம திரும்பி குறைக்க தேவையில்லை, பாவப்பட முடியும். கொஞ்சம் காசு இருந்துச்சுன்னா ட்ரீட்மெண்ட் வந்து பண்ணுறதுக்கு செலவு பண்ண முடியும். இல்லை அப்படின்னா பரிதாபப்பட்டுட்டு போத்தான் முடியும். ஸோ Vishal ஐ பற்றி குறை சொல்கிறவங்க, Anshithaவை பற்றி குறை சொல்கிறவங்கள அதுக்கு தான் நம்ம ஈக்குவலாக சொல்ல முடியும், வேற ஒன்றும் பண்ண முடியாது. அடுத்தது ஜாக்லின் சௌந்தர்யா இந்த கோவா கேங்கை கொண்டாடுற கூட்டம் எல்லாம் மூணு மாசத்துக்கு அப்புறம் காணாம போயிடும். Mark my words, mark my words, சரிங்களா? இந்த இன்னைக்கு மாயா என்ன நிலைமையில இருக்காங்க, பூர்ணிமா என்ன நிலைமையில இருக்காங்களோ அதே மாதிரி தான் இந்த ஜாக்லின், சௌந்தர்யா, தர்ஷிகா, கோ அப்புறம் ஈவன் ராயன் நல்லா வர வேண்டிய ஒரு ஆளு சௌந்தர்யா ஜாக்லினோட சேர்ந்து கெட்டு போறாரு. சரியா? அவர் எப்ப இந்த ரெண்டையும் விட்டு போட்டு அவருடைய வேர்க்கில் முத்துவ போல வேர்க்கில் கான்சன்ட்ரேஷன் பண்றாரோ அப்பதான் அவருக்கு விடிவு காலம். நன்றி.